வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 50-50 குழுக்கள் தான் இருந்துச்சு. நம்ம நேற்று கொடுத்ததில் சொன்ன மாதிரியே நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம ரெண்டாம் நம்பரும் கண்டிப்பாக ஆறாம் நம்பர் அடுத்த ஒரு யாராவது வீடியோ பார்க்கணும் தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன்னா நம்ம ஆல் போர்டு என்ன கொடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தான் கொடுத்தோம். ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது அப்படின்னு சொன்னால். அதே மாதிரி ஏன்னா நான் சொல்லி தான் கொடுத்தேன், நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், எட்டாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், சொல்லவே வேணாம் அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? அப்போ மூணு நம்பருக்குமே நமக்கு ரெண்டாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகிறதுனால கட்டாயமாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, கெஸ்ஸிங்கை விட இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நம்பர் கெஸ்ஸிங்கை விட ஒரு நம்பருக்கு இந்த நம்பர் தான் வருங்கிற அந்த நம்பருடைய கணக்குன்னு மட்டும் மனசில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எந்த நம்பர் வருது, இது pending number, winning number, winning இல்லாத நம்பர் எதையுமே பார்க்க வேணாம், நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து நம்ம இன்றைக்கி கொடுத்தோம் இல்லையா ரெண்டாம் நம்பரு, இந்த ரெண்டாம் நம்பரை நான் என்ன கணக்கில் கொடுத்தேன் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நல்லா தெரியுமா? நாலாம் நம்பர், அதே மாதிரி எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், இந்த மூணுக்கும் மேட்ச் ஆகக்கூடிய ஒரே காமனான நம்பர் என்னென்னா அது ரெண்டாம் நம்பர் தான். அப்போது இந்த மூணு நம்பரில் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது வந்து ரெண்டாம் நம்பர் உட்காந்துங்கிற அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கி வேலை செஞ்சுருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதுதான் திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு எந்த நம்பருக்கு வந்தால் எந்த நம்பர் கொடுப்பாங்கிற ஒரு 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 பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும். நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கணக்கு எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கட்டாயமாக நமக்கு நம்ம நான் எடுக்கிற நம்பர் பக்காவாக மேட்ச் ஆகிடும், அவ்வளோதான். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். கண்டிப்பாக வந்து இது மாதிரி ஆகும். அதே காமனான ஒரு நடிப்பு தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. பாருங்கள், நாலாம் நம்பர் வந்து நம்ம அதிகமாக என்ன கொடுப்போம்? ஆறாம் நம்பர் கொடுப்போம். எட்டாம் நம்பர் வந்து அதிகமாக நான் என்ன கொடுப்போம்? ஆறாம் நம்பர் கொடுப்போம். சரிங்களா? இப்போ அது ரெண்டுக்குமே நமக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பாருங்கள், பி போர்டில் ஆறுக்கு பதிலாக அங்கே என்ன வந்திருக்கு? ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு இல்லையா? அப்போ நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு இங்கே ஆறாம் நம்பர் இருந்துச்சு. ஆனால் எப்படி போட்டிருந்தாலும் உங்களுக்கு இந்த ரெண்டு நம்பர் எப்படி இருந்தாலும் மேட்ச் ஆகிருக்கும் இந்த நம்பிக்கையில் தான் நான் கொடுத்தேன். புரியுதுங்களா? ஆறாம் நம்பருக்காச்சும் நான் ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு ஆறாம் நம்பர் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் நமக்கு இங்கே ரெண்டையும் ஆறையும் சுண்டி இழுத்துட்டு வந்துச்சு. சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ரொம்பவுமே பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக கிடையவே கிடையாது. ஆறாம் நம்பருக்கு பேசிக்காக என்னென்னா மூணு போர்டு விண்டிங்கில் இருந்துச்சு. அது போக ப்ளஸ்ஸு 4க்கு 2 6க்கு 2ங்கிறது எப்பயுமே எவர் கிரீனாக வரும், அவ்வளோதான். இந்த ஜஸ்ட்டு காமனான ஒரு இருந்த இதுதான் நாலேஜ் தான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறுச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? இதுக்கு நீங்கள் ரொம்ப மேத்தமெட்டிக்ஸாக போய் நீங்கள் கணக்கு எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு நம்பர் வந்தால் இந்தக்கான நம்பர் இதுதான் வரும், இந்த பேட்டர்ன் தாண்டி வராது அப்படிங்கிற ஒரு கணக்கு. ஏன்னா அது வந்து சுற்றுறது, மிஷினு சுற்றுறது, அதனால் நமக்கு அது அது இப்படி தான் வருங்கிற அந்த ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு தான் நமக்கு இங்கே நம்பராக மாறி நிற்கிது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த சுற்றுற நம்பர் தான், அந்த சுற்றுற வேகம் தான் நமக்கு இங்கே வந்து என்னவா மாறி இருக்குது, அதுக்கான நம்பர் ரிசல்ட். இந்த நம்பர் இப்படி சுற்றினா இந்த இடத்துக்கு இந்த நம்பர் வந்து சுற்றினாக்கா இந்த நம்பர் திரும்ப வந்து விழுகுங்கிற ஒரு கணக்கு. அப்போ நாலாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர்லேருந்து சுற்றினா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வந்து விழுந்துடும் அப்படிங்கிற ஒரு கணக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது.
சரிங்களா? அதுதான் இங்கே மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. செம்மையாக மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுக்குறோம். அது மாதிரி தான் ஆடுது. அதே தான் நமக்கு இன்றைக்கி சூப்பராக வின்னிங். நீங்கள் எத்தனை வாட்டி சுற்றினாலும் நீங்கள் 4 நம்பர் வந்து 100 வாட்டி சுற்றினாலும் கூட 4 நம்பர் வந்து 4 நம்பருக்கு அப்புறம் இந்த நம்பர் தான் வருங்கிற ஒரு கணக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. அதுதான் இங்கே வின்னிங் நம்பரை மாறி நிற்கிது, வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு பேசிக் நாலேஜ் தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு நம்பருக்கு இந்த நம்பர் வருங்கிற நம்ம இது வரைக்கும் ஆடிட்டே இருக்கிறோம் இல்லையா? நீங்கள் இது வரைக்கும் நம்ம 100, 100, 200, 300, 400 வருஷத்துக்கு 365 ட்ராக்கு மேலே ஆடுறோம். அப்போ நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியுது, நமக்கு ஒவ்வொரு நாளும் கெஸ்ஸிங் எடுக்கும்போது நமக்கு இந்த நம்பர் வருதுன்னா 216 வருதா, இந்த 216க்கு காமனாக ஒரு சில நம்பர்கள் வரும், இதை தாண்டி வராது. நீங்கள் 100 200 216 வந்தாலும் அந்த 100 216ல் கரெக்டாக ஒரு 60 50 60க்கு மேலே ஒரே மாதிரியான நம்பர்கள் ஒரே மாதிரி நம்பர்கள் தான் அங்கே செட் ஆகும், வேறு எதுவும் செட் ஆகாது. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. இங்கே எத்தனை 216 வருது, இந்த எத்தனை 216க்கு என்ன நம்பர் வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு என்ன நம்பர் அதிகமாக வருது, மூணாம் நம்பருக்கு அதிகமாக என்ன நம்பர் வருது, நாலாம் நம்பருக்கு என்ன நம்பர் அதிகமாக வருது, இதெல்லாம் நீங்கள் கணக்கு வச்சாலே வந்து ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்க முடியும். அதுதான் பேசிக் நாலேஜ். அந்த பேசிக் நாலேஜ் தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கே தவிர மற்றபடி கணக்கோ கிணக்கோ கிடையாது. கணக்கு நீங்கள் என்ன தான் போட்டிருந்தாலும் எனக்கு கணக்கோட இந்த பேசிக் நாலேஜ் ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் கன்ஃபார்ம். ஏன் இதுக்கான ரீசனும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், அவ்வளோதான். சரிங்களா? அதுதான் வின்னிங் நம்பராக வந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு என்னங்க நம்பர் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் நீங்கள் வருதான்னு ஒத்து வருதான்னு பாருங்கள். உங்களுக்கு வந்தால் எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இங்கே பாருங்கள், 2 8 வருதா, என்ன வருது பாருங்கள், 2 8 1 1 வந்துருச்சா? இப்போ ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர், அப்போ நமக்கு இப்படி வருது. சரிங்களா? இந்த நம்பர் மறுபடியும் நமக்கு எங்கே வருது அப்படின்னா இங்கே வருது பாருங்கள், வருதா? 2 8 1ன்னு வந்துச்சு. அப்போ மறுபடியும் இங்கே ஒன்றாம் நம்பர் வருமா? வந்து அந்த பேட்டர்ன் வந்துருமா? வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அப்போ நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இன்னொரு இடத்துல நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது பி போர்டில் மட்டும் இல்லை, அதே சி போர்ட்லையும் பாருங்கள், ஏ போர்ட்லையும் பாருங்கள். இப்போ என்ன 2 4 2 1 அதே மாதிரி வருதா? மேலே பாருங்கள். சரிங்களா? 4 2 1. அப்போ 4 2 1 இங்கே இருக்கா? இப்போ நாளைக்கு இங்கேயும் ஒன்றாம் நம்பர் வரலாமா, இங்கேயும் ஒன்றாம் நம்பர் வரலாமா? அப்படி தானே கணக்கு வருது. அப்போ நாளைக்கு karunya ப்ளஸ் டபுள்ஸ் ஆடுனா டபுள் 1 ஆடுவாங்களா அப்படிங்கிற கணக்கு இருக்குது. அப்போ நீங்கள் லாஸ்ட்டுக்கு ஒன்றாம் நம்பராவது வச்சா கூட நீங்கள் ஒரு அளவுக்கு வின்னிங் எடுத்துடலாமா? அப்போ எடுத்துடலாம். அப்போ நம்ம ஒன்றாம் நம்பர் நாளைக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரியுது ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது அப்படின்னு. ஏன் ஒன்றாம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் தான் தொடர்ந்து திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்காங்களா, அது மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அதை கணக்கு பண்ணி தான் மறுபடியும் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த 2 ட்ராவும் ஒரு மாதிரி அடிட்டாங்க, இந்த 2 ட்ராவும் ஒரு மாதிரி அடிட்டாங்க. சரிங்களா? இந்த 2 ட்ரா ஒரு மாதிரி ஆடிட்டாங்க, இடையில ஒரு ட்ரா மட்டும் மிஸ்ஸு. சரிங்களா? இந்த 2 ட்ரா ஒரு மாதிரி ஆடிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த 2 ட்ரா ஒரு மாதிரி ஆடிட்டாங்க. இது மாதிரி ஆடும்போது இப்போ நமக்கு இந்த ட்ரா ஒரே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அப்போ நமக்கு ஒன்றாம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகலாம். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி நாலாம் நம்பர் என்ன கணக்கில் வருது? 2க்கு 4 வருமா? வரும். ஒன்றாம் நம்பருக்கு 4 வருமா? வரும். ஆறாம் நம்பருக்கு 4 வருமா? வரும். வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பருக்கு அதிகமாக வரக்கு நாளைக்கு வருதோ இல்லை, நமக்கு இதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ 3 ட்ராவில் ஏதாவது ஒன்றுக்கு ஒன்று நம்ம 4 நம்பர் கொடுக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக கொடுக்கலாம். அப்போ அதான் கணக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அது வருது வரல வருது வரல நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா வின்னிங்கே வராது. அது நீங்கள் அப்படி எடுத்துக்கவே கூடாது. இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வருதா நீங்கள் போடுங்க, போட்டே இருங்க, வரும். அதுதான் வரும், அதுதான் வரும், அதுதான் வரும். நீங்கள் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வேணால் இப்போ நீங்கள் இன்றைக்கி வரலங்கிறக்கா நீங்கள் அதை விட்டு அடிச்சிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. அந்த பேட்டர்னையும் மெயின்டைன் ரைஸ் பண்ணிடக்கூடாது, அது தப்பு. இப்போ ஒரு 10 ட்ரா விளையாடுறாங்கன்னா 10 ட்ராவில் 7 ட்ரா மட்டும் நமக்கு இந்த மாதிரி வந்துடும். ஒரு ட்ரா 3 ட்ரா மட்டும் தான் அந்த மாதிரி போகும். அந்த 2 ட்ரா 1 ட்ரா போகுது பார்த்தீங்கன்னா, அதை வச்சுக்கிட்டு நம்ம மெயினில் அதை ரேஸ் பண்ணிடுவோம். அச்சா அது வரல, இனிமேல் அதை வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். பண்ணவே கூடாது, தப்பு தப்பு. நீங்கள் 100 ட்ரா எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுதான் வரும், வராமல் போகாது. அதனால தான் இந்த எப்பயுமே நீங்கள் இந்த ஆல்டர்னேட் நம்பரை மட்டும் பிடிச்சிக்கோங்க. இதுக்கு ஆல்டர்னேட் இதுதான் வரும், இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரும் அப்படிங்கிற இந்த பேசிக் நாலேஜ். நீங்கள் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா 5ஆம் நம்பர் வருது பாருங்கள். இப்போ 5ஆம் நம்பர் ஒரு நம்பர் வருதுன்னா 3ஆம் நம்பர் கன்ஃபார்மாக இருக்கும், 8ஆம் நம்பர் கன்ஃபார்மாக இருக்கும். இது ரொம்ப பேசிக்காக வரும், சரிங்களா? 1ஆம் நம்பர் வரும், 2ஆம் நம்பர் வரும், இது எப்பயுமே வரக்கூடிய நம்பர். இந்த ஒரு நம்பருக்கே எத்தனை 1 2 3 4 4 ஆல்டர்னேட் நம்பர் இருக்குது 5ஆம் நம்பருக்கு. அப்போது ஒவ்வொரு நம்பருக்கும் 5 5 நம்பர் நீங்கள் கணக்கு வைங்க. அதில் பேசிக் காமனாக ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வரும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கணக்கு எடுத்துருப்போம். நம்ம கணக்கில் வந்து நாளைக்கு ட்ரையல் நம்பர் ஒரு மாதிரி வரும், ட்ரா நம்பர் ஒரு மாதிரி வரும். இப்போ அந்த ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பரில் ஒட்டின மாதிரி இப்போ 5ஆம் நம்பருக்கு என்ன நம்பர் வருதோ அதான் கணக்கு. அதை வச்சு நீங்கள் ஆடினா தான் நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் சொல்லிக் கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ நாளைக்கு வந்து 1ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 2 நம்பர் சாங்ஸ் இருக்குது. இந்த பேட்டர்ன் தான் எனக்கு கொஞ்சம் ஜர்க் அடிச்சிச்சு, அதனால தான் அது கொண்டு வந்திருக்கான். அதே மாதிரி 5ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எதனால் சொல்கிறேன்னா, நாளைக்கு வந்து இங்கே பாருங்கள், உங்கள் 1ஆம் நம்பர் இங்கே வச்சாலுமே 116 15ன்னு வந்துடும். ஏற்கனவே 115 நமக்கு இங்கே இருக்குது, 117 இருக்குது. அதே மாதிரி நிறைய நம்பர் இருக்குது, 117 இருக்குது, 115 இருக்குது, 114 இருக்குது, இங்கே 114 இருக்குது, 114 இருக்குது. இது மாதிரி நிறைய நம்பர் இருக்குது. அப்போ அந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வரணும், 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வச்சா 115 வரணும். அதே மாதிரி பி போர்டில் வச்சாங்கன்னா இப்போ மேலே ஒரு பேட்டர்ன் கொடுத்தோம் இல்லையா, 2 8 1 1 2 8 1 1, அப்போ 2 8 1 1 வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். அப்போது அதே மாதிரி 4ஆம் நம்பர் 1ஆம் 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகும், 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் மேட்ச் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி 1க்கு 3 வருங்க, 6க்கு 3 வரும், வருமா வராதா? வரும், சரிங்களா? அப்போ நமக்கு இந்த 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 3 நம்பர், 2 நம்பருக்கே 3 நம்பர், ஏன் 2ஆம் நம்பருக்கே நிறைய டைம் 3ஆம் நம்பர் வச்சுக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அப்போ இதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் 1 4 5 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கொடுத்துருக்க 4 நம்பர் 2 நம்பர் கெட்டியாக இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள்.